நாடு முழுவதும் தற்போது விவாத பொருளாக மாறியுள்ள மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வு குறித்து கல்வியாளர் பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தியுடன் நமது செய்தியாளர் ராதிகா நடத்திய நேர்காணலை மினிடாக்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
நீட் தேர்வு குறித்தும் நீட் தேர்வு இல்லை என்றால் மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் குறித்தும் நம்முடன் இணைந்து விளக்க இருக்கிறார் கல்வியாளர் பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி. வணக்கம் சார்.
இப்போ இந்த நீட் தேர்வு தொடர்பாக கடந்த சில நாட்களாக விவாதங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதுவும் குறிப்பாக இன்று திரு விஜய் அவர்கள் இது குறித்து பேசியிருக்கிறார்கள். இதில் எனக்கு 2-3 கருத்துக்களை நாம் சொல்லியே ஆகணும் மக்களுக்கு. ஒன்று என்னென்னா, இந்த மாநில பட்டியல் அப்புறம் பொதுப்பட்டியல் இது குறித்து இது பல பேருக்கு ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருக்கிறது. பொதுப்பட்டியல் அப்படின்னா அதில் வந்து மாநிலத்தோட உரிமைகள் பறிக்கப்படுகின்றன அப்படின்லாம் சொல்கிறாங்க. கல்வி பொதுப்பட்டியலுக்கு போயிருக்கிறது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கல்வியின் மீது நாடாளுமன்றமும் சட்டம் இயற்றலாம், மாநில சட்டமன்றமும் சட்டம் இயற்றலாம். அதுதான் அதுக்கான அர்த்தம். ஏன்னா நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா மாநிலத்துக்கிட்ட பறிச்சிட்டாங்க அப்படின்னு. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, வழியில் எடுக்க நீங்கள் பல பள்ளிகளை பார்த்துருப்பீங்க, நிறைய ஸ்கூல்ஸ் பார்த்துருப்பீங்க. அந்த ஸ்கூல்ஸ்லாம் யார் நடத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேட் கவர்மெண்ட் தான் நடத்துது, சரிங்களா? சிபிஎஸ்சி தவிர்த்து மற்ற பள்ளிகள்லாம் யார் நடத்துகிறாங்கன்னா மாநில அரசு தான் நடத்துது. இல்லை, மாநில அரசிடமிருந்து கல்வி பறிக்கப்படவில்லை. தவறான ஒரு வாதம் அது. அப்படி இல்லை, மாநில அரசின் கையில் தான் கல்வி இப்போதும் இருக்கிறது. அவர்களுக்கும் அந்த அத்தனை அதிகாரமும் இருக்கிறது. சரி, அப்புறம் இந்த நீட்டு தேர்வு பொறுத்தவரை நம்ம மீண்டும் ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கொண்டே வருகிறோம். ஏன்னா பல பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட திரு விஜய் அவர்கள் பேசியிருக்காங்க. என்னென்னா கிராமப்புற மாணவர்களுக்கு இதை பாதிப்பு ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு. தெரியல, அவர்களுக்கு இளைஞர்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறை நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா அவங்களோட சக்தி அதுதான், சரிங்களா? ஆனாலும் கூட இதில் பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு புரிதல் இல்லாமை என்ன அப்படிங்கிறதுனா, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது எதுவும் இந்த நீட்டு தேர்வு கிராமப்புற மாணவர்களுக்கும் ஏழை மாணவர்களுக்கும் எதிரானதுன்னு சொல்கிற ஒரு பொய் பிரச்சாரம் அது. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இப்போ நீட்டு வர்றதுக்கு முன்னால் எத்தனை கிராமப்புற மாணவர்கள் வந்து விட்டார்கள், எத்தனை ஏழை மாணவர்கள் வந்து விட்டார்கள். அப்போதே எல்லாமே ஏழை மாணவர்களுக்காக கிடைத்ததுன்னா இல்லை, அப்போதும் வசதி படைத்தவர்கள் தான் கிடைத்து கொண்டிருந்தது. ஆனால் இப்போது அதனுடைய விகிதம் குறைந்திருக்கிறது. இப்போது பொதுவாக யாரெல்லாம் நீட் மிக நன்றாக எழுதுகிறார்களோ, மிக உயர மதிப்பெண் பெறுகிறார்களோ, அவங்க அத்தனை பேருக்கும் இப்போதைக்கு மருத்துவம் படிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அப்போது இது என்ன அர்த்தம் அப்படின்னா, நீட்டு தேர்வில் இருக்கக்கூடிய மதிப்பெண்கள் அடிப்படையில் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மருத்துவம் படிக்க வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அப்புறம் அந்த நீட்டு தேர்வு வேண்டுமா வேண்டாமாங்கிற அந்த விவாதம் இரண்டாவது பட்சம். அதுக்கு முன்னதாக இப்போ இருக்கிற நிலைமை என்ன அப்படின்னா, நீட்டு தேர்வு நல்ல மதிப்பெண்கள் பெற்றால் மிக நிச்சயமாக அரசு செலவில் படிக்க முடியும்.
மத்தியில ஆட்சி செய்யற பாஜகவை தவிர மற்ற அனைத்து கட்சிகளும் நீட் விலக்கு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. கல்வி ரீதியான காரணங்கள் இதுக்கு இருக்குமா?
கல்வி ரீதியான காரணங்கள் அப்படிங்கிறத விட இப்போ ஒரு ட்ரெண்ட் ஆகிடுச்சு, அது ஒரு போக்கு. என்ன அப்படின்னா, மத்திய அரசை எதிர்த்து தான் அரசியல் செய்ய முடியுங்கிற நிலைக்கு எல்லாரும் வந்து விட்டார்கள். அவர்களுக்கு நீட் என்பது ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது, அவ்வளோதான். அந்த காரணத்தை வைத்துக்கொண்டு பேசுகிறார்கள். மற்றபடி மீண்டும் சொல்கிறோம், நீட்டு எதிர்ப்புக்கும் ஆதரவுக்கும் இரண்டு பக்கமுமே வலுவான காரணங்கள் இருக்கின்றன, இல்லைன்னு நான் சொல்லவே முடியாது. ஆனால் இப்போது வருகிற எதிர்ப்புகள்லாம் அநேகமாக அரசியல் சார்ந்ததாக தான் என்னால் பார்க்க முடிகிறது. அது கல்வி சார்ந்த எதிர்ப்பாக என்னால் பார்க்க முடியவில்லை. அதுதான்.